பிரெட் செய்ய போகிறோம். அதுக்கு எப்போவுமே ப்ரெட்டு ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 6 ஸ்லைஸ் ப்ரெட்டு எடுத்துருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். கடுகு போடுவோம். ஜீரகம் கொஞ்சமாக, காஞ்ச மிளகாய் 2, இஞ்சி 1 டீஸ்பூன், பூண்டு 4 பல், கார்லிக், பழுத்த பச்சை மிளகாய், காரம் உள்ளது இதில் ஒரு 10 பொடியை நறுக்கினது. 45 செகண்ட் வதங்கின பிறகு 2 வெங்காயம் பொடி பொடியாக குணு குணாக அரிஞ்சது. வெங்காயம் கோல்டன் ஆகணும். தீயில மிதமான தீயில வதக்கணும். உப்பு சேர்க்க வதங்கிட்டு இந்த அளவு கோல்டன் ஆகணும். ஆன பிறகு மஞ்சள் பொடி போடுறேன். கொஞ்சமாக மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மசாலா அரை டீஸ்பூன் மாதிரி நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி அளவு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்த பிறகு குடை மிளகாய் சேர்க்கேன். நான் ரெட்டும் க்ரீனும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அது சேருங்க, அது இல்லாட்டாலும் செய்யலாம். இப்போது நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை சேர்த்துருவோம். மசாலா எல்லா இடம் மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா கோட்டாயாச்சு. உப்பும் செக் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு தேவைப்படுது போட்டுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துன்னா 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. லஞ்சு ரெசிபி தான் சட்டுன்னு செய்கிற மாதிரி ருசியாட்டும். 1 கப்பு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் சிக்கன் பொரிய, வெங்காயம், பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நச்சு வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, தக்காளி, உப்பு தேவையான அளவு, 10 கருவேப்பிலை. நான் வெட்டி போட தான் எனக்கு பிடிக்கும், இன்றைக்கி வெட்டி இல்லை. இன்னும் கொஞ்சம் கூட குழையணும். எல்லாட்டுங்க 2 டேபிள் ஸ்பூன் தயிர், ஸ்பூன் மிளகாய் பொடி போடும், டீஸ்பூன் கரம் மசாலா. அதில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணுங்க. 1க்கு நான் 1.75 விட்டேன்.
லெமன் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்ற போகிறேன். லெமன் ஜூஸ் ஊற்றுவோம். செக் பண்ணி போட்டுக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணுவோம். கொதிக்கிட்டு வச்சாச்சு. அரிசி போடுவோம். குக்கரை மூடுவோம். விசில் நான் ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி ஒரு 3-4 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா எடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிடுங்க. இன்றைக்கி ஒரு டிப்பும் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டால் கட்டிங் போட்டு பாருங்கள், எல்லோவாக இருக்குது. அது ஈஸியாக க்ளீன் பண்ணது எப்படின்னு சொல்லி தரப்போகிறேன். ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பை. சோறு எடுத்துருவோம். ஸ்டீம் போட்டு ஓப்பன் பண்ணலாமா? ஒரு சிலர் டொமேட்டோ பிரியாணின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Have a good day.